வணக்கம் அன்பார்ந்த சகோதரிகளே, நீங்க வெளிநாட்டுக்கு போகவும் வேணும், அதோட சரியான இடத்தை தெரிவு செஞ்சு போகவும் வேணும். நாட்டில் நிலவும் பொருளாதார பிரச்சனைக்கு தீர்வு காண வெளிநாட்டுக்கு போற உங்களுக்கு விசிட் விசா போன்று தவறான பாதையில் சென்று சிக்கிக் கொள்ளாமல் சரியான பாதையில் செல்வதற்கு நீங்கள் எந்த நேரமும் கவனமாக இருக்க வேண்டும். எந்தவித அரச அங்கீகாரமும் இல்லாத அங்கும் இங்கும் இடங்களுக்கு சென்று நீங்க வெளிநாட்டுக்கு போறதை விட நல்ல ஒரு நிறுவனத்தை தேடி வெளிநாட்டுக்கு போறது மிகவும் அவசியமானது. அத்தோடு வெளிநாட்டுக்கு போற உங்களை சரியான பாதையில அனுப்புறதுக்கு அல் ஹக்கீம் நாங்க தயாராக இருக்கின்றோம். நீங்கள் எந்த திசையில் இருந்தாலும் எந்த மொழியில் பேசினாலும் மனசங்கடமின்றி உங்களுக்கு இலகுவான முறையில் சகல சேவைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உள்ளது. நீங்கள் எங்கிருந்து வந்தாலும் ஒரு நாளும் தனியாக வர முயற்சிக்க வேண்டாம். நெருங்கிய பாதுகாவலருடன் நீங்க வரும்போது உங்களை யாரும் தவறான பாதையில அழைச்சிக்கிட்டு போக முயற்சிக்க மாட்டாங்க. நாங்கள் உங்களுடன் இணைந்து வெளிநாட்டுக்கு செல்லும் வரை மட்டுமல்லாது சென்ற பின்பும் கூட உங்களுக்கான சேவைகளை வழங்க தயாராக இருக்கின்றோம். எந்தவித ஆள் உதவியும் இல்லாத ஒரு நாட்டுக்கு போற நாங்க நம்பிக்கையும் நேர்மையும் உள்ள ஒரு நிறுவனத்தை தெரிவு செஞ்சு போறது பெண்களாகிய எங்களுக்கு ரொம்ப முக்கியம். 30 வருட காலமாக மக்களுக்கு இவ்வாறான சேவைகளை நாங்க செய்யறதுனால தான் பல நட்சத்திர விருதுகளுக்கு இன்று நாங்கள் சொந்தக்காரங்களாக இருக்கின்றோம். மக்களுக்கு நாங்கள் வழங்கிய சிறந்த சேவைக்காக 2012ஆம் ஆண்டு எங்களுக்கு வழங்கிய விருது இதோ. 2014ஆம் ஆண்டு எங்களுக்கு கிடைச்ச 4 நட்சத்திர விருது இதோ. 3லிருந்து 4, 4லிருந்து 5 நட்சத்திரங்கள் வரை நாங்கள் உயர்ந்திருக்கின்றோம் என்பது உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் மக்களுக்கு வழங்கிய நம்பிக்கையான சேவைகளுக்கான ஆதாரங்களை நீங்கள் கண்கூடாக கண்டுகொள்ள முடியும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்களும் தெரிஞ்சுக்கொள்ளணும் என்று சொன்னா அல் அகீம் ஏஜென்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது பெல் ஐகானை அமர்த்தி கட்டாயமா ஃபாலோ பண்ணுங்க. பல்லாயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளை பற்றி உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு வேணா அல் அகீம் ஏஜென்சி என்ற டிக்டாக் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு முறை சென்றவர்கள் மீண்டும் மீண்டும் செல்லும். எங்கு கேட்டாலும் யாரிடம் கேட்டாலும் எல்லோரும் நம்பிக்கையுடன் சொல்லும் நாங்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினால் அங்கீகாரம் பெற்ற அல் அகீம் ஏஜென்சி குருநாகல். உங்கள் வெளிநாட்டு கனவுகளை நனவாக்கிக் கொள்வதற்கு உடனழையுங்கள்.
0773737100. மீண்டும் 0773737100. Al Akeem Agency Kurunegala. நன்றி, வணக்கம்.
Alakeem Enterprises Private Limited. Visit us at number 101 Colombo Road, Kurunegala.